ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் மலங்குஷா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது U A E Tamil trader channel. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் லாஸ்ட்டாக நம்ம ஒரு மூணு பார்ட்டு போட்டிருந்தோம். கடந்த ஒரு மூணு வருஷத்தில் நான் வந்துட்டு ட்ரேடிங்கில் நான் லாஸ் பண்ண கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்ச ரூபாய் ஏன் லாஸ் பண்ணேன், எதனால் லாஸ் பண்ணேன், இப்போ நான் ஏன் ட்ரேடிங்கை விட்டு விலக போகிறேன் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை நான் சொல்லிட்டு வரேன். ஸோ அதோட கண்டினியூட்டி தான் இந்த வீடியோவும். ஸோ நீங்கள் அந்த மூணு பார்ட்டை பார்க்கலன்னா தயவு செஞ்சு நம்ம யூஏஇ தமிழ் ட்ரேடர் சேனலில் போய் அதை நீங்கள் பார்த்துட்டு இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகே, ஸோ இப்போ என்ன ஆச்சு சம்பவம் அப்படின்னா, கடைசியாக நம்ம அந்த காலா காயின் வாங்கினதை நம்ம சேல் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டோம். இங்கே ஃபோரெக்ஸுக்கு வந்தாச்சு. கிட்டத்தட்ட நான் ரெண்டாயிரம் டாலருக்கு வாங்கியிருந்தேன் ஒரு லட்சம் காலா காயினு. ஸோ ஆயிரத்தி இரநூறு பக்கம் அதை சேல் பண்ணிவிட்டு இங்கே வந்தாச்சு. ஸோ இங்கே வந்துட்டும் நான் உடனே வரல, நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி வாக்கில் தான் நான் உள்ளே வரேன். உள்ளே வரப்போ என்ன லெவலில் கோல்டு இருந்துச்சுன்னா, அதுக்கு முன்னாடி அப்போ தான் ஒரு ஆல் டைம் ஹையை வந்துட்டு தொட்டுருந்துச்சு, ரெண்டாயிரத்தி நூறு பக்கம்னு நினைக்கிறேன். அப்போ அதுதான் ஆல் டைம் கோல்டு வந்துட்டு உடனே வாங்கலை ரெண்டாயிரத்தி நூறில்.
டைம் ஹையாக இருந்தது
அது வந்துட்டு சில சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் பக்கம் வரப்போ நான் கோல்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு ஜீரோ பாயிண்ட் ஒரு லாட் வாங்குறேன்.
வாங்குறதுக்கு
ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டை வாங்கிட்டு வர நான் உள்ளே வந்த நேரமோ என்னவோ தெரில, அந்த ஒரு அஞ்சு நாள் அந்த ஒரு வாரங்க, அக்டோபர் ஒன்றாந்தேதியிலேருந்து இந்த அக்டோபர் ஏழாந்தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சர சர சரன்னு ரெண்டாயிரத்தி நூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் வந்துட்டு. இப்போ நான் என்னன்னா கோல்டு மேலே தான் போகும்னு சொல்லிட்டு ஜீரோ பாயிண்ட் ஒன்று ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று இப்படியே சொல்லிட்டு நான் அக்குமுலேட் அக்டோபர் அஞ்சாந்தேதி வாக்கில் என்னன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதில் ட்ரேட் ஆகிட்டு இருந்த கோல்டு டப்புன்னு ஆயிரத்தி எட்நூறு பக்கம் வந்துடுது.
பண்ணிகிட்டே இருக்கிறேன்.
என்னுடைய அக்கௌண்ட்டு ஃபுல்லாக காலி. ஆயிரத்தி இரநூறு டாலர் வந்துட்டு ஒரு மூணு நாளில் காலி ஆகிட்டு. நம்ம கிரிப்டோ வாச்சும் ஒரு ஆயிரம் டாலர் காலி ஆகுறதுக்கு நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் பக்கம் டைம் எடுக்கும். இல்லை ரொம்ப மனக்கட்டாக கூட ஒரு மாதம் எடுக்கும். இங்கே வந்து நம்ம லாஸை சீக்கிரம் ரீகவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோரெக்ஸ் ட்ரேடருக்கு வந்தாக்கா ஒரு ரெண்டு மூணு நாள் கூட தாங்கல. அக்டோபர் ஒன்றாந்தேதி வாக்கில் வாரேன், அஞ்சாந்தேதி வாக்கில் இந்த மாதிரி அக்கௌண்ட்டு காலி. என்னடா இது, சரி ஓகே. அதுக்கு பிறகு மக்கள் எட்நூறுக்கு வந்த பிறகு என்ன சொல்லிட்டாங்கன்னா ஆயிரத்தி அறநூறுக்கு போயிடும், அதுதான் அடுத்த சப்போர்ட்டு, மேஜர் சப்போர்ட்டே உடச்சிட்டு அப்படி இப்படின்ட்டாங்க. சரி நம்ம இதுக்கு பிறகு இதில் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி நம்ம போய் திங்கக்கிழமை மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, கிட்டத்தட்ட நூறு டாலர் அப்பில் ஓப்பன் ஆகுது.
சனி ஞாயிறு நமக்கு
காரணம் என்னென்னா அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அட்டாக் பண்ணிட்டாங்க இஸ்ரேலை. ஸோ இதனால் அப்போ ஆரம்பிச்சிச்சு இந்த கோல்டு விலை ஏறுறப்ப. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சொச்சம் ஒரு போர் பதற்றம் ஆகிட்டு கோல்டு மேலே தான் போகும்.
வந்துட்டு வந்துச்சு.
ஸோ அடுத்து கோல்டு வந்துட்டு நம்ம அடுத்த சப்போர்ட் ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சுல, அந்த கேப் அப்போ ஃபில் கேப் டவுனை ஃபில் பண்ணுறதுக்கு வரப்போ நம்ம வாங்குவோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ வருஷம் கிட்டத்தட்ட மூணு ஆகுது, இன்னும் அந்த இடத்துக்கு வரல. கோல்டு வந்துட்டு எங்கேயோ போயிட்டு மூவாயிரத்தி ஐநூறு டாலரை இன்னைய நிலவரத்துக்கு கோல்டு தொட்டுட்டு. இப்போ தோல்விகளை கண்டு தோண்டி விடக்கூடாது, இது வந்துட்டு நமக்கு ஒரு படிப்பினை தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறேனாக்கா கொண்டு வரேன், ஒரு நூறு டாலர் கொண்டு வரேன் இதுக்கு.
பறந்தால் பார்த்துக்கிறேங்க.
சரி, கோல்டு தான் இந்த மாதிரி கீழே இறங்கவே இல்லை, மேலே போயிட்டே இருக்குது. அதுக்கு பிறகு என்ன ஒரு நிலமை ஆச்சுன்னா, சரி அந்த கேப் டவுனை ஃபில் பண்ணுறதுக்கு வரும் தானே, நம்ம மேலே பை பண்ணி வச்சுக்கிட்டு கீ திருப்ப கீழே வந்துச்சுன்னா நமக்கு லாஸ் ஆயிருமேன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு நான் கோல்டு பக்கத்து போது கட்டம் என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி நூறு டாலர் அடுத்து கொண்டு வரேன், ப்ராஃபிட்டு இந்த மாதிரி வருது.
அடுத்து போகவே இல்லை.
அதுக்கு பிறகு நூறு டாலர் பத்து டாலர் ப்ராஃபிட் வருது, நூறு டாலர் லாஸ். இந்த ரெண்டு வருஷமாக என்ன ஆகுதுன்னா, அதுக்கு பிறகு பெரிய அமௌண்ட் என்னால் கொண்டு வர முடியலை.
ஆகுது.
ஆனால் மைண்ட் செட் எப்படி இருக்குதுன்னு சொன்னால், நான் இப்போ ஒரு பத்து டாலர் கொண்டு நூறு டாலர் கொண்டு வந்தேன்னா எனக்கு அது இரநூறு டாலர் ஆகணும். ஒரு நாளைக்கு நான் பத்து டாலர் சம்பாதிக்கணும். ஸோ இதுதான் என்னுடைய ஒரு மைண்ட் செட்டாக இருந்துட்டு இருந்தது. நான் லேட்டராக தான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த மைண்ட் செட்டு தான் நான் வந்துட்டு இந்த ட்ரேடிங்கில் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு விஷயம் நல்லா வந்துட்டு நீங்கள் ஒரு ட்ரேடிங்கில் உங்களால் ப்ராஃபிட்டே பண்ண முடியல, இல்லை நான் ப்ராஃபிட் பண்ணாலும் என்னால் அதில் கண்டினியூவாக ப்ராஃபிட் பண்ண முடியல அப்படின்னாக்கா, நீங்கள் ஒரு விஷயத்தை மாத்திரம் மைண்டில் வச்சுக்கோங்க. எப்போவுமே சரி, நீங்கள் வந்துட்டு ஒரு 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 இடத்துல நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சி வரீங்கன்னா உங்களுடைய கேபிட்டலை பொறுத்து தான் உங்களுடைய அவுட்புட் வந்துட்டு நீங்கள் எதிர்பார்க்கணும்.
இதில்
இன்னொரு பெரிய ஒரு மிஸ்டேக் என்னன்னா, இப்போ நம்மக்கிட்ட வந்துட்டு ஒரு ஆயிரம் டாலர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த ஆயிரம் டாலர் வந்துட்டு எனக்கு ஒரே மாதத்தில் ரெண்டாயிரம் டாலர் ஆகணும், எனக்கு ஒரே மாதத்தில் ஆயிரத்தி ஐநூறு டாலர் ஆகணும். இதுதான் நிறையா பேர் அவங்க கேபிட்டல் இழக்கிறதுக்கு முக்கியமான காரணம். நல்லா கவனிச்சுக்குங்க. அதாவது சூதாட்டத்துக்கும் பிஸ்னஸுக்கும் ஒரு நூல் அளவுக்கு தான் வித்தியாசம். அது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போது ஒரு பிஸ்னஸ்ன்னு வைங்களேன், அதில் வந்துட்டு அதிகமான முதலீடு போடுவோம். உதாரணத்துக்கு முகேஷ் அம்பானி எடுத்துக்கோங்களேன். அவரோட ரிலையன்ஸோடைய கேபிட்டல்னு பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு பத்து லட்சம் கோடி. பட் அவருக்கு எவ்வளவு ஆனுவல் இன்கம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சம் கோடி. அப்போ அவர் எத்தனை பெர்சன்டேஜ் ஏர்ன் பண்ணுறாரு அவருடைய ஆனுவல் ப்ராஃபிட்னு பார்த்தாக்கா ஒரு பத்து டு பன்னெண்டு பெர்சன்ட் தான் கிடைக்கிது, அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு பெர்சன்ட். பட் அதுக்கான கேபிட்டல் அளவு பத்து லட்சம் கோடி. இது வந்துட்டு பிஸ்னஸ்ஸு. இதே நீங்கள் சூதாட்டம் ஆடுறீங்க, இல்லை ஒரு கேசினோவுக்கு போகிறீங்கன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் கொடுக்குற அமௌண்ட் ஆயிரம் ரூபா தான் கொடுப்பீங்க. உதாரணத்துக்கு லாட்ரி சீட் வாங்கினா கூட சரி, ஆயிரம் ரூபாய்க்கு லாட்ரி சீட் வாங்குவீங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குறது ஆயிரம் ரூபா லாட்ரி சீட்டில் உங்களுக்கு ஒரு கோடி விழுகணும், பத்து லட்சம் விழுகணும். இதுதான் சூதாட்டத்தோட ஒரு அடிப்படை. ஓகேவா? ஸோ இந்த அடிப்படை ஆட்டோமேட்டிக்காகவே இந்த ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் இருக்குது. இந்த அடிப்படை இல்லாமல் எந்த விதமான ஃபாரெக்ஸ் புரோக்கருமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறது கிடையாது. அதுக்கு உதாரணம் தான் இவங்க கொடுக்குற லிவரேஜ். ஓகே, ஸோ நீங்கள் உங்கள்கிட்ட ஆயிரம் டாலர் இருக்குன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டாலர் வரைக்கும் அவன் லிவரேஜ் கொடுப்பான். அப்போ அந்த சதுரங்க வேட்டை படத்தில் வர மாதிரி உங்க ஒருத்தவங்க கிட்ட நம்ம வந்துட்டு ஏமாற்றணும்னா அவங்ககிட்ட நம்ம கருணை எதிர்பார்க்கக்கூடாது, அவன் ஆசையை தூண்டணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா புரோக்கர்ஸுமே எல்லா எக்ஸ்சேஞ்சுமே நம்மளை ஏமாத்துறதுக்கு தான் இந்த லிவரேஜுங்கிற ஒன்றே கொடுக்குறானுங்க. நம்ம ஆசையை தூண்டுறானுங்க. அது தெரியாமல் நம்ம போய் அதில் என்ட்ரு ஆகிறோம். ஸோ அதில் நம்ம ப்ராஃபிட்டும் பண்ணுறோம். பட் ஆனால் காலப்போக்கில் என்ன ஆகுது, நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா இருபது ட்ரேட் எடுத்தாக்கா நீங்கள் பத்து ட்ரேட் எடுத்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணாலே நீங்கள் ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. நம்ம ட்ரேடிங்க்கு இருக்கக்கூடிய அந்த கால்குலேஷன் இருக்குல்ல, ஒன் is to two, இது எல்லாம் நான் கற்றுக்கிட்டு அந்த one is to two formula use பண்ணி அதில் ப்ராஃபிட் பண்ணி நான் எடுத்த ஒரு அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு எனக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகி தான் நான் இந்த ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன். நான் வந்துட்டு இந்த ஃபோரெக்ஸ் ட்ரேடை விட்டு நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான அதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா இது நம்மளை அறியாமலே நம்ம வந்துட்டு ஒரு சூதாட்டத்துக்குள்ளே விட்டுருக்காங்க.
அதே மாதிரி
சூதாட்டத்துக்கு இருக்கக்கூடிய இன்னொரு அடிப்படை என்னன்னு சொன்னாக்க, அதில் அது என்னன்னா அதில் ஒருத்தவன் ஜெயிப்பான், ஒருத்தவன் தோப்பான். இதுதான் சூதாட்டத்தோட அடிப்படை. ஸோ எங்கெல்லாம் இந்த ஒருத்தவன் ஜெயிப்பான் ஒருத்தவன் தோப்பாங்கிற அடிப்படை வருதோ அது எல்லாமே சூதாட்டம் தான். அதுவுமே இந்த ஃபோரெக்ஸ் ட்ரேடிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்துட்டு அந்த ஒரு கான்ட்ராக்டை வந்துட்டு நீங்கள் வாங்குறீங்க. ஸோ இந்த விலை மேலே போகும் அப்படின்னு ஒரு ஒரு யூகத்தின் அடிப்படையில் வாங்குறீங்க. இன்கேஸ் நீங்கள் நினச்ச மாதிரி மேலே போயிட்டுனா நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுறீங்க, அந்த எக்ஸ்சேஞ்சுக்காரன் லாஸ் பண்ணுறான். அப்படி இல்லைன்னு சொன்னாக்க நீங்கள் நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக வந்துட்டு டவுன் ஆகிட்டுனா நீங்கள் லாஸ் பண்ணுறீங்க, அவன் இன்னொருத்தவன் ப்ராஃபிட் பண்ணுறான். இப்போ ஒருத்தவங்க வந்துட்டு நீங்கள் நஷ்டவாளியாக இருக்கீங்க, இன்னொருத்தவங்க வந்துட்டு லாபம் பண்ணுறான். ஸோ இதுவுமே சூதாட்டத்தில் அப்படி தான் நடக்கும். நீங்கள் கேம்பிளிங் பண்ணுறப்ப அதில் ஒருத்தவன் வந்துட்டு ஜெயிப்பான், பாக்கி எல்லாருமே தோற்று போயிடுவோம். ஓகேவா? ஸோ இது வந்துட்டு எனக்கு காலப்போக்கில் தான் தெரியுது, நம்ம அறியாமலே நம்ம சூதாட்டத்தில் ஈடுபட்டுருக்கோம். ஏன் அப்படின்னா இது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நான் ஆராய்ஞ்சது என்னன்னா, இப்போது ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போய் நீங்கள் ஒரு ரிலையன்ஸுன்ற ஒரு பங்கை வாங்குறீங்கன்னா அந்த பங்கு உங்ககிட்ட தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பிட்காயினை வாங்குறீங்கன்னா அந்த பிட்காயினுடைய அந்த வேலெட்டு அந்த மதிப்பு உங்ககிட்ட தான் இருக்கும். பிட்காயின் வந்துட்டு கீழே விழுந்தா கூட நீங்கள் ஆயிரம் டாலர் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அட்லீஸ்ட் உங்ககிட்ட ஒன் ஒரு டாலர் ஆச்சும் உங்ககிட்ட இருக்கும், அதோடைய வேல்யூ இருந்துட்டு.
பட்டே இருக்கும்.
இந்த ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க உங்ககிட்ட எதுவுமே இருக்காது. நீங்கள் ஒரு ஆயிரம் டாலருக்கு ஒன்று வாங்குற வாங்குறீங்க, அதை நீங்கள் ஒரு நாளில் நீங்கள் சேல் பண்ணாட்டி கூட அதை நீங்கள் ஹோல்டு பண்ணுறீங்கனாலும் நீங்கள் எதை ஹோல்டு பண்ணுறீங்க? அதுக்கான ஒரு கோல்டை ஹோல்டு பண்ணுறீங்களா? குரூட் ஆயில்னு வாங்குறீங்க, உங்ககிட்ட குரூட் ஆயில் பீப்பாயை நீங்கள் ஹோல்டு பண்ணுறீங்களா? எதுவுமே இல்லை. நீங்கள் ஜஸ்ட் அந்த ஒரு கான்ட்ராக்ட் மாத்திரம்தான். அந்த கான்ட்ராக்ட்னா என்ன, அவங்ககிட்ட நீங்கள் பெட்டு கட்டுறீங்க. இந்த ட்ரேடிங் வியூ சார்ட்டை பார்த்து இந்த பார் மேலே போணுச்சுன்னா எனக்கு மேலே போகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பெட்டு கட்டுறீங்க, இல்லை கீழே வரும்னு சொல்லி நீங்கள் பெட்டு கட்டுறீங்க. இந்த பெட்டு கட்டுறதுக்கு வந்துட்டு எந்த விதமான ஒரு முகாந்திரமும் இல்லை. இப்போ கோல்டு விலை ஏறுது இறங்குறது எப்படின்னா, இப்போ கண்ட்ரிஸ் வந்துட்டு அக்குமுலேட் பண்ணுறாங்க. சைனா வந்துட்டு கண்டினியூவாக கோல்டை வாங்கி குமிச்சிட்ருக்காங்க, ரஷ்யா குமிச்சிட்ருக்காங்கன்னா அந்த நாடு என்னன்னா அவங்க மார்க்கெட்டில் வந்துட்டு ஃபிசிக்கல் கோல்டை வாங்குறாங்க. அதனால தான் அந்த விலை நார்மலாக விலை ஏறும். பட் அந்த மார்க்கெட் நேரம் முடிஞ்ச பிறகு எப்படி இங்கே வந்துட்டு விலை ஏறுது கோல்டு அப்படின்னு பார்த்தாக்க, நீங்கள் பண்ணுற அந்த ஸ்பெக்குலேஷன் தான் காரணம். அந்த இடத்துல எந்த விதமான கோல்டுமே அந்த அந்த மார்க்கெட்டோடைய நேரம் முடிஞ்சதுக்கு பிறகு நடக்கிறது விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சே நீங்கள் வந்துட்டு யூகிக்கலாம் அந்த இடம்ல வந்துட்டு கோல்டு விலை இங்கே போகும் அப்படின்னு நீங்கள் கான்ட்ராக்டை தான் பை பண்ணுறீங்க. அந்த இடத்துல எந்த விதமான கோல்டுமே வாங்கவும் படலை, விற்கவும் படலை. புரியுதா? ஸோ இது இதெல்லாம் ஒரு கட்டத்தில் நமக்கு என்ன எனக்கு சொல்லுதுன்னா, நம்ம வந்துட்டு வீட்டில் யாராக இருக்கட்டுமே, நீங்கள் ஹிந்துவாக இருங்க, முஸ்லீமாக இருங்க, கிறிஸ்டினாக இருங்க, யாருமே வந்துட்டு நீங்கள் தண்ணி அடிக்கிறத விரும்ப மாட்டாங்க, டாஸ்மார்க்கில் சரக்கு அடிக்கிறத விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு கேம்பிளிங் பண்ணுறதை விரும்ப மாட்டாங்க எந்த வீட்லேயுமே சரி. நான் சூதாடி காசு சம்பாரிச்சேன்னு சொன்னால் யாராச்சும் அதை அக்செப்ட் பண்ணுவாங்களா? ஏப்பா அந்த காசு நமக்குங்குவாங்க. பட் நம்மளை தெரியாமலேயே இந்த ஃபோரெக்ஸ் ட்ரேடிங்குங்கிறது முழுக்க முழுக்க ஒரு சூதாட்டம் தான். இன்னொரு ஒரு விஷயமும் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாகவும் பாதிச்சிச்சு. அது என்னன்னு சொன்னாக்க இன்ட்ரெஸ்ட்டு. இப்போது நம்ம பொறுத்த வரைக்கும் பேங்க்கில் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் காசை நம்ம இப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு நகையை போய் கடையில் பேங்க்கில் போய் அடகு வச்சா நம்ம இன்ட்ரெஸ்ட் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு கூட நமக்கு செய்கூலி சேதாரத்துக்கு நஷ்டமானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டம் வரப்போ நகையை போய் விற்கிறோம். அந்த அளவுக்கு வட்டி நம்மக்கிட்ட கலக்கக்கூடாதுன்னு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இந்த ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் என்ன பண்ணுதுன்னா நம்மளை அறியாமலே வட்டியை நமக்குள்ளே கொண்டு வருது. அது எதில் கொண்டு வருதுங்கிறது எனக்கு ரொம்ப லேட்டாக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த லிவரேஜ் கொடுக்குறாங்களே, ஸோ அந்த லிவரேஜ் கொடுக்குறதுக்கு நம்மக்கிட்ட அவங்க வட்டி வந்துட்டு வசூல் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ நம்ம வட்டிக்கு வட்டிக்கு நம்மக்கிட்ட காசும் வாங்கி நம்ம வட்டியும் கட்டி மேலும் நம்ம நஷ்டமும் அடைஞ்சிட்டு இருக்கோம். ஃபோரெக்ஸ் ட்ரேடிங்கில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் நஷ்டம் அடைகிறாங்க. நம்ம இப்போ இந்த விஷயத்தை டீப்பாக பார்ப்போம். என்னன்னாக்கா, நீங்கள் அந்த கான்ட்ராக்ட் பேஸில் நீங்கள் அந்த இதை வாங்குறீங்களே, ப்ரைஸ் ஸ்பெக்குலேஷன், அதாவது மேலே போகும் கீழே வரும்னு சொல்லிட்டு வாங்குறீங்க.
முழுக்க முழுக்கல
இந்த ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் நடக்கிறது சீட்டிங். நம்ம ஆல்ரெடி அந்த ஒரு ஆர்டர் ஃப்ளோ சார்ட் நம்ம போட்டிருப்போம். ஸோ அந்த ஆர்டர் ஃப்ளோ சார்ட்டுக்குள்ளே வந்த பிறகு தான் இதில் நடக்கக்கூடிய இந்த ஸ்கேமே எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா ஒரு கேண்டில் வந்துட்டு சைஸ் வந்துட்டு வால்யூம் அந்த இதுக்கு ஒரு நூறு மில்லியன் வந்தாலும் இத்த பெருசு இருக்குது அதோடைய கேண்டில் சைஸு, அந்த க்ரீன் கலரு. இதுவே பத்து மில்லியன் வந்தாலும் இவ்வளோ பெருசில் இருக்குது அந்த க்ரீன் சைஸு. இப்போ இன்கேஸ் ஒரு கேண்டிலில் வந்துட்டு அதிகமாக பை தான் நடந்திருந்தாலுமே அந்த கேண்டில் வந்துட்டு ரெட் கலரில் காட்டுது. ஸோ இப்போ இந்த சார்ட்டு நமக்கு இவங்க கொடுக்குற அந்த பார்லாம் நம்மளை எந்த அளவுக்கு முட்டாளாக்குறாங்கங்கிறது தான் பெரிய ஒரு கேள்வி.
இதுல மிகப்பெரிய இந்த குறி.
தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் வந்துட்டு ஏன் ட்ரேடிங்கில் லாஸ் பண்ணுறாங்கன்னா, நம்ம முன்னாடி இருக்கிறது எல்லாமே மாயை, எல்லாமே ஏமாற்று பாரை வந்துட்டு பார்க்குறீங்க.
நீங்கள் ஒரு தான்
நம்ம அதுக்கு தான் அந்த ஆர்டர் ஃப்ளோ சார்ட் நம்ம எக்ஸ் விளக்கியிருப்போம். நீங்கள் நம்ம லாஸ்ட் வீடியோ, அதாவது கடந்த ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கேண்டில் ஸ்டிக் வந்துட்டு க்ரீன் கலரில் இருக்கும். பட் ஆனால் க்ரீன் கலர் இருக்கிற அந்த கேண்டில் ஸ்டிக்கில் உள்ளே என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா அதிகமாக சேல் தான் நடந்திருக்கு.
ஏன்டா அதிகமான பேர் விற்றுருக்கானுங்க, நீ எப்படா எனக்கு பச்சை கலர் காட்டுற? இந்த பச்சை கலர் காட்டுறதை வச்சு நான் பை சைடுன்னு போனாக்க நம்ம நம்ம நிலமை என்ன ஆகும்? இதுதான் அதிகமான பேர் லாஸ் பண்ணுறதுக்கு காரணம். கண்டிப்பாக நீங்கள் எழுதி வைங்க, உங்களால் ஓவராலாக இந்த ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் நீங்கள் ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக இருக்க முடியாது. அப்படி நான் இந்த ஃபாரெக்ஸ் ட்ரேடில் நான் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக இருக்கிறேங்க, இருந்துகிட்டு இருக்கேன் பல வருஷமான, தயவு செஞ்சு கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு என்னால் முடிஞ்ச சன்மானத்தை நான் கொடுக்குறேன், ஓகேவா? ஏன்னா நான் கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் இருந்து எல் இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டேன். இதில் சில பேர் சில ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாங்க, வந்துட்டு பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை.
ட்ரேடிங்கே
இப்போது நீங்கள் ஸ்பாட்டில் போய் ட்ரேட் பண்ணுங்கள், ஒரு பிட்காயினை வாங்குங்க, அது விலை மேலே போகுதா அப்போ சேல் பண்ணுங்கள், ஓகே, அது அக்செப்டபுள். ஏன்னா அதுக்கான அசட் உங்ககிட்ட இருக்குது, அதுக்கான நீங்கள் விற்கிறீங்க, இது வேறு விஷயம். பட் ஆனால் எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஒன்றுமே உங்ககிட்ட ஒரு பொருளே இல்லாமல் அந்த கட்டை உருட்டுவாங்கல்ல, அந்த தாயம் உருட்டி அதில் வச்சு ஹார்ட்டில் வந்தால் இவ்வளவு, தாயத்தில் வந்தால் இவ்வளவுன்னு சொல்லிட்டு, ஸோ அந்த மாதிரி தான் முழுக்க முழுக்க இந்த ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் நடந்துகிட்ருக்கு. ஸோ தயவு செஞ்சு இந்த ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆவீங்க அப்படின்னு வந்துட்டு நீங்கள் கனவுல கூட நினைக்காதீங்க. நீங்கள் இதில் இருக்க உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, பட் நாலேஜ் நீங்கள் டெவலப் பண்ணதை நீங்கள் ஒரு ஸ்டாக் வாங்குங்க, அந்த ஸ்டாக்கை ஹோல்டு பண்ணுங்கள். அது ஒரு ரெண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் வந்துட்டு நான் அதில் உங்களுக்கு சொல்ல போகிறது என்னென்னா, உங்கள் கேபிட்டல்லேருந்து மந்த்லி ஒரு ஃபைவ் பர்சன்ட் மாத்திரம் நீங்கள் ப்ராஃபிட் இருக்கா, எனக்கு மாதம் அஞ்சாயிரரூபா வந்தால் போதும், இப்படியே நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள்.
ஒரு லட்ச ரூபா எதிர்பார்க்கு
ஒரு வருஷத்தில் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? கிட்டத்தட்ட ஐம்பது அறுபதாயிரரூபா கிடைக்கும். ஒரு வருஷத்தில் உங்கள் கேபிட்டல் ஒரு லட்சமாக இருந்தாலுமே நீங்கள் ஒரு வருஷத்தில் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணலாம்? அறுபதாயிரரூபா பண்ணலாம். கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் பண்ணலாம் ஒரு வருஷத்தில். இதுவே நான் சொல்கிறதே ட்ரேடிங்கில் வரப்போ நீங்கள் அடிப்படையாக இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க.
இப்போ ஜாஸ்தி
நான் பத்தாயிரரூபா கொண்டு வரேன், எனக்கு ஆயிரரூபா வரணுங்கிறதுலாம் வந்துட்டு பேராசத்துடைய உச்சம். அதனால தான் அதை நோக்கி நம்ம பயணிக்கிறதுனால தான் நம்ம தொடர்ந்து லாஸே சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த ஒரு பேராசையினோட ஒரு வெளிப்பாடாக தான் நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, ஆஹா ஃபோரெக்ஸ் ட்ரேடில் வந்துட்டு லெவரேஜ் கொடுக்குறான், நம்மக்கிட்ட பத்தாயிரரூபா இருந்தால் கூட ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட அமௌண்ட் கொடுக்குறான், ஸோ நம்ம அவங்ககிட்ட போய் பண்ணுவோன்னு நீங்கள் போய் பண்ணி நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் அழிஞ்சு நாசமாக தான் போவீங்க. ஏன்னா நான் அப்படி தான் போயிட்டேன். ஸோ நான் அந்த காலா காயினை விற்காம அட்லீஸ்ட் நான் கிரிப்டோலே வச்சுருந்தா கூட அந்த ஜீரோ ஆயிரத்தி இரநூறு டாலருக்கு வந்தது அடுத்த ஒரு மூணு மாதத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் டாலர் வரைக்கும் போணுச்சு.
ஓகேவா?
நான் அதிகம் ப்ராஃபிட் பண்ணணுங்கிற நினச்சி தான் இங்கே ஆக்சுவலி ஃபோரெக்ஸுக்கு வந்தோம். வந்து இவங்க நம்மளை இதை வச்சு நம்ம முன்னேறலான்னு பார்த்தா நம்மளை வச்சு புரோக்கர் அவங்ககிட்ட தான் எல்லா காசும் போகுது.
முன்னேற
ஸோ இது இது வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும். இன்ஸ்டியூட்டாக இருக்கட்டும், பெரிய கம்பெனிஸ் இருக்கட்டும், அவங்க வந்துட்டு நம்மளை வச்சு லாபம் சம்பாதிக்கிறதுக்கு இது ஒரு டூலாக பயன்படுத்திக்கிறாங்க. அவ்வளோ வரக்கூடிய காலங்களில் இப்போ நான் வெறும் ஒரு ஐநூறு டாலர் மாத்திரம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் கிரிப்டோவில்.
அதான்
ஸோ அதோடைய விஷயம் எப்படி இருக்குது, அதே மாதிரி ஸ்டாக்கில் வந்துட்டு சில ஸ்டாக்ஸ்லாம் வந்துட்டு நான் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன். அதே மாதிரி சில ஸ்டாக்ஸில் வந்துட்டு இந்த ஸ்விங் ட்ரேட் மாதிரியும் பண்ண போகிறேன். ஸோ இதை பற்றின அப்டேட்ஸ்லாம் நான் கண்டினியூவாக என்னுடைய பேஜில் இதுதான் நான் வந்துட்டு ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கை விட்டு நான் வெளியில் வந்ததுக்கான ஒரு பெரிய ரீசன்.
போடுறேன்.
பட் இருந்தாலும் இதில் நான் கற்றுக்கிட்ட நாலேஜும் இதில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயமும் நான் அப்படியே விட்டுற மாட்டேன். ஸோ இதை வச்சு அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்படி முன்னேறுவோம், கொஞ்சமாக வளருவோம். ஒரு இடத்து நீங்கள் ஒன்று லாஸ் பண்ணீங்கன்னு வைங்களேன், நீங்கள் லாஸ் பண்ணுற பர்சன்டேஜ் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும்.
நீங்கள் ஏன்னா நான்.
ஆனால் அந்த லாஸை ரீகவர் பண்ணுறது இருக்குல்ல, அது கிட்டத்தட்ட நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது மேலே போனால் தான் உங்களால் ரீகவர் பண்ண முடியும். உதாரணத்துக்கு நூறுரூபாய்க்கு ஒரு ஸ்டாக் நீங்கள் நூறு டாலருக்கு வாங்கியிருக்கீங்க, ஏதோ ஒரு காயினோ ஏதோ ஒன்று. இப்போ அது வந்துட்டு ஃபிஃப்டி டாலர் ஆயிட்டு அப்படின்னா உங்களுக்கு லாஸ் வந்துட்டு இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கீழே குறைஞ்சிருக்கு. உங்கள்கிட்ட ஐம்பது ரூபா தான் இருக்கும். பட் மறுபடியும் உங்களோட கேபிட்டலில் நீங்கள் எடுக்கணும்னா அது ஐம்பதுலேருந்து மறுபடியும் ஐம்பது போகணும், அப்போ தான் உங்களுக்கு நூறு ஆகும். ஸோ அந்த ஐம்பதுலேருந்து ஐம்பது ஆகிறது டபுள், ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. உங்களுக்கு குறையுது என்னதோ ஃபிஃப்டி பர்சன்ட் தான் குறையும். ஆனால் அது மேலே போகிறது வந்துட்டு அதோட டபுளாக இருக்கும். எல்லாத்துக்குமே அதே கணக்கு தான். ஸோ நீங்கள் எவ்வளோ லாஸ் பண்ணுறீங்களோ அதை விட டபுள் மடங்கு வந்துட்டு நீங்கள் ப்ராஃபிட் அது மேலே போனால் தான் உங்களால் வந்துட்டு நீங்கள் ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். ஸோ இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ள ஒளிஞ்சிருக்கு. ஸோ வெளியில் அவங்க போடுற இதை மாத்திரம் பார்த்துட்டு நான் பத்தாயிரரூவா சம்பாரித்தேன், ஒரு லட்சம் சம்பாரிச்சேன்னு சொல்லி ட்ரேடிங்க்கு வராதிங்க. அதுவும் குறிப்பாக ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கை கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ அது காலப்போக்கில் உங்களை நடுத்தரில் கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அதை வந்துட்டு நான் தெரிவிச்சுக்கிறேன். எனவே நம்மளுடைய யூஏ தமிழ் ட்ரேடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஏ தமிழ் ட்ரேடர் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு வந்துட்டு அதில் உங்கள் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். எனவே thank you for வாட்சிங். Bye bye.